என்னைக்குமே இந்த பைபிள் கிறிஸ்தவம் என்பது அரசியலுக்கு எதிராக இல்லை. ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு வேணா பைபிள் சொல்லும். ஆனா அந்த அரசியல்வாதி அந்த மாதிரி தப்பு பண்ணாருன்னா அது தப்பு அப்படிங்கிறதையும் கண்டிக்கக்கூடியதுதான். ஆனா எல்லாரும் அரசியலுக்கு போங்கன்னு அதை ஊக்குவிக்கக்கூடிய வேலையை பைபிள் செய்யல. அதே மாதிரி அரசியல் என்பது ஆபத்தானது, அதுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதையும் பைபிள் சொல்லல. ஒரு கிறிஸ்தவன் அரசியல்ல ஈடுபடலாமா? ஈடுபடலாம். ஆனால் வேதாகமத்தின் அடிப்படையில வாழுவதற்கு அரசியல் அவருக்கு ஒத்து வரலன்னா வெளியில வந்துடணும். அதுதான் சரியான மெத்தட். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். அன்றைக்கு இருந்த நிலைமை அப்படி அல்ல. இந்த மத போதகர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அரசியல்ல முழுமையா தங்களை அவங்க வந்து இணைத்து கொண்டிருந்தார்கள். ஒரு மன்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம், மன்னருக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, இவங்களை எல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல மத போதகர்கள் இருந்தார்கள். அப்ப ஜனங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? மன்னராட்சி வேண்டாம். ஆனா அதே சமயத்துல என்ன வேணும்? சர்ச்சு வேணும். ஜனங்கள் ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கிறாங்க. ஏன்னா சர்ச் அப்படிங்கிறது அன்றைக்கு இருந்த மத போதகர்கள் இந்த மன்னரை தான் ஆதரிப்பார்கள். அப்ப எல்லாமே வலது பக்கம் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்குங்க, இந்த இடத்துலதான் இல்ல நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம சர்ச்சும் நமக்கு முக்கியம், பேசாம வலது பக்கமே போயிருவோன்னு வந்த கூட்டமும் இருக்கிறாங்க. எங்களுக்கு சபையெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு மக்களாட்சி தான் வேணும் அப்படின்னு போகக்கூடியவங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க. இப்ப ரெண்டு பிரிவு. இந்த பிரிவு பார்த்தீங்கன்னா இடதுசாரி Left Wing அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க. இந்த பக்கம் வலதுசாரி அப்படின்னு அழைக்கப்பட்டார்கள். எப்பொழுதுமே இந்த இடதுசாரி சிந்தனையாளர்கள்ல அவங்க எப்பொழுதுமே மதத்தை கொண்டு வந்து வைக்காதீங்கன்னு ஏன் சொல்றாங்க தெரியுங்களா? அது அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பல வலதுசாரி போனது மதத்துக்காக போனாங்க. அன்றைக்கு இருந்தவங்களே மதத்துக்காக தான் வலதுசாரி பக்கம் போனாங்க. ஐயோ, ஏன்னா அது உண்மையிலே கிறிஸ்டியானிட்டிக்காக போனாங்க இல்லை. இந்த இடத்துல வேதம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது, தப்பான ஒரு இடத்துல ஒரு மதவாதியோ யாரோ ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா நம்ம அங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? ஒரு சர்ச்சுங்கிறது வேதத்தின்படி அது வந்து நடக்கணும். வேதத்துக்கு புறம்பா நினைச்சுன்னா அந்த சர்ச்சுக்குள்ள நான் உட்கார்ந்துருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சபை அல்லது அந்த மக்களோடு நான் இணைந்து பயணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. வெளியில வந்துட்டேன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னைய கிறிஸ்டியானிட்டின்னு சொல்ல மாட்டாங்க. நீ ஒரு கிறிஸ்தவன் கிடையாது, நீ கிறிஸ்டியானிட்டி விட்டு போயிட்டேன்னு சொல்லுவாங்க. உண்மை அது கிடையாது. அந்த கூட்டத்தை விட்டு தான் நான் போயிருக்கேனே வெளியே கிறிஸ்துவை விட்டு போகல. அதை நாம புரிந்து கொள்ளணும். ஆனா நிறைய இடதுசாரி சிந்தனையாளர்கள் அந்த காலத்திலேயே மதத்தை கொஞ்சம் கொஞ்சமா விட்டுவிடக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மதம் தான் இந்த மன்னராட்சியவே ஊக்குவிக்குது, இந்த சர்ச்சு இருக்கிறதுனாலதான் இவங்க ஆடுறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடும் இருந்தார்கள்.